நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். இந்த நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், இது தேவனுடைய அன்பை நமக்கு குறிக்கிறது. தேவன் நம்மீது எவ்வாறு அன்பு கூர்ந்திருக்கிறார், எந்த விதமாக அவர் அன்பு கூர்ந்தால் அவருடைய ஒரே குமாரனை நமக்காக கொடுத்திருப்பார். அங்கு இஸ்ரவேல் தேசம் மீட்பதற்காக மாத்திரம் இல்லை, அந்த மக்கள் வாழ்வை பெறுவதற்காக மாத்திரம் இல்லை, அந்த ரட்சிப்பை உலகம் முழுவதும் பெற்றுக்கொள்வதற்காக நாம் அனைவரும் அந்த மீட்பையும் விடுதலையையும் வாழ்வையும் பெற்றுக்கொள்வதற்காக குமாரன் அன்று நமக்காக கொடுக்கப்பட்டார். நமக்காக அன்று அவர் பிறந்தார். நமக்காக அவர் மானிடனாக இறங்கி வந்தார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டதோட நோக்கம் அதுதான். தேவனுடைய மனித அவதாரமாக அவர் வெளிப்பட்டார். இது முழுக்க முழுக்க தேவனுடைய அன்பு, தேவனுடைய பரிசு. இந்த பரிசை அவர் நமக்கு எப்ப கொடுத்தார் பார்த்தீங்க அப்படின்னா, நாமெல்லாம் அவரை அறியாமல் இருக்கும் பொழுது, நாமெல்லாம் அவருக்கு எதிரிகளாக இருக்கும் பொழுது, அவருக்கு சத்துருக்களாக இருக்கும்போது நமக்கு அவர் கொடுத்த பரிசு தான் நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார். ஹல்லேலூயா, Praise the Lord.